Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். அதாவது எஸ்எஸ்சிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மினிமம் வந்து 12th படிச்சிருந்தாலே போதும், இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்சியில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபர் சி அண்ட் டி கேட்டகரியில் இப்போ ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் இந்தியனாக இருந்தாலே போதும், தாராளமாக வந்து இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட் ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஸ்டெனோகிராஃபரில் grade C and grade D category வந்து இருக்குது. கிரேட் சியில் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 30 வயசு வரல இருக்கிறவங்க தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸ்டெனோகிராஃபர் கிரேட் டி கேட்டகரிக்கு 18 வயசுலேருந்து 27 வயசு வரல கேட்டிருக்காங்க. ஏஜ் எல்லாமே இங்கேயே கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். அதாவது எந்த வருஷத்துலேருந்து பிறந்து எந்த வருஷத்துலேருந்து வந்து முடிகிற வரல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா, இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கு இடைப்பட்ட இதில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா இந்த எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் 5 இயர்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓபிசி, அதாவது பிசி எம்பிசி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க, அவங்க 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குன்ட்டு தனித்தனியாக வந்து ரிலாக்ஸேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் அவங்கவுங்க இயருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க யாராச்சும் ஃபோட்டோ இல்லைன்னா சொல்லுங்கள், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஓபிசி சர்டிஃபிகேட்டும் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகேவா, ஏன்னா வந்து இப்போ எல்லாமே வந்து மாற்றிட்டாங்க இல்லையா, எல்லாமே ஆன்லைன் வந்துடுச்சு. அதனால் வந்து ஃபோட்டோ வச்சு தான் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா, அது மட்டும் இந்த நோட்டிஃபிகேஷன் வேறு டேட்டில் தான் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் வந்து இல்லாதவங்க தயவு செஞ்சு இப்போவே வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கு வந்து நீங்கள் sscgovernment.in புது வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் போய்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு ஆல்ரெடியே நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கோம். இதற்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும். அதே மாதிரி லேடிஸ்க்கு, எஸ்சிக்கு, எஸ்டிக்கு, பிடபிள்யூடி கேட்டிக்கு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் இதற்கு. அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இருக்கும் இல்லையா, அதனால் சவுத் அண்ட் ரீஜியன் வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி, புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, ஹைதராபாத் இந்த மாதிரி வந்து இவ்வளோ பிளேசஸ் வந்து சவுத் அண்ட் ரீஜியாவில் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் தாராளமாக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு மொத்தம் 3 எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும், டயர் 1 எக்ஸாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. டயர் 2ல் வந்து உங்களுக்கு அந்த எக்ஸாம் இருக்காது. ஆனால் வந்து இந்த ஸ்டெனோகிராஃபர் ரிலேட்டடாக டிக்டேஷன் அந்த மாதிரியான டெஸ்டஸ் தான் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிபிடி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் டெஸ்ட்டு. அதில் வந்து general intelligent, reasoning, general awareness, அப்புறம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் காம்ப்ரஹென்ஷன் வந்து நடக்கும். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு ஒரு 200 கொஸ்டின்ஸுக்கு வந்து நடக்கும். 2 மணி நேரம் 40 நிமிஷம் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் வந்து எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் எதுனாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. இதில் 0.25 மார்க்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க ஒரு இது வந்து தப்பு பண்ணால். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது வந்து தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்கில் டெஸ்ட்டும் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது வந்து டயர் 2ன்னு வந்து சொல்லுவாங்க, அதாவது ரெண்டாவது. ஓகேங்களா? சிபிடியில் பாஸ் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸ்டெனோகிராஃபர் டெஸ்ட்டு இங்கிலீஷு ஹிந்தி. ஓகேங்களா? தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் இங்கிலீஷில் கூட எழுதிக்கலாம். டைம் டியூரேஷன் வந்து 50 நிமிஷம் வந்து இருக்கும். 70 வந்து உங்களுக்கு வந்து எலிஜிபிள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டைம் டியூரேஷன் ஒரு சில பேருக்கு மட்டும் 70 நிமிஷம் வந்து கொடுப்பாங்க. மற்றவங்களுக்கு அதான் பிடபிள்யூடி கேட்டகரி வரவங்களாம் மற்றவங்களுக்கெல்லாம் 50 நிமிஷத்தில் டெஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம எக்ஸாம் வரப்போ வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் தாராளமாக. நானும் அப்ளை பண்ணுற வீடியோ வந்து போடுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி மினிமம் பாஸ் மார்க் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு 30%, ஓபிசி இடபிள்யூஎஸில் வரவங்களுக்கு 25, மற்றவங்களுக்கு 20%, அதாவது பாஸ் ஆகிறவங்களுக்கு. இதெல்லாம் வந்து அப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பிடிஎஃப்லேயே வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஃபுல் வீடியோவுமே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல்லையும் வந்து அப்டேட் பண்ணுவோம். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக இந்த ஷார்ட் ஹேண்ட், அதாவது வந்து ஸ்டெனோகிராஃபர் போஸ்ட்டுக்கு வந்து ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக இதற்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் ஜூலை 26லேருந்து ஆகஸ்ட் 17 வரலும் விண்ணப்பிக்கலாம். அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 27லேருந்து 28 வரலும் நீங்கள் வந்து அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதற்கான எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு அக்டோபர்லேருந்து நவம்பருக்குள்ளே எப்போனாச்சும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் டோல் ஃப்ரீ நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. தாராளமாக நீங்கள் வந்து இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இதற்கான வேக்கன்சி டீட்டெயில்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்ராக்சிமேட்டாக 2006 வேக்கன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு. இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து விண்ணப்பிக்கலாம். இது வந்து இந்த ஸ்டெனோகிராஃபர் போஸ்ட்டை பொறுத்தவரையிலும் ஒரு 49 டிபார்ட்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது இல்லையா, அதனோட டிபார்ட்மெண்ட்ஸில் எல்லாமே இந்த கஸ்டம்ஸு, விஜிலன்ஸு, அக்ரிகல்ச்சர், வாட்டரு, டிஃபென்ஸுன்ட்டு இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்டோட தான் வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க இந்த ஸ்டெனோகிராஃபர் சிஎன்டி. இதற்கு வந்து சேலரிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவல் தான். ஒரு ஸ்டெனோகிராஃபர் சி கேட்டகரியில் 60,000 70,000 சம்பளம் வாங்கலாம். ஹேண்டுக்கு வர்றது மட்டும் சொல்கிறேன். அதே மாதிரி கிரேட் டி கேட்டகரியில் ஒரு 45,000 ரூபாய் வந்து சேலரி வந்து ஸ்டார்டிங்கே உங்களுக்கு வந்து கிடைக்கும். மினிமம் 45,000. அதே மாதிரி இதற்கு நீங்கள் வெறும் 12th வந்து படிச்சிருந்தாலே போதுமானது. மினிமம் 18 ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. முக்கியமாக இந்த ஷார்ட் ஹேண்டு ட்ரை பண்ணுறவங்களாம் இது கம்பல்சரி வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி உமன்ஸுக்கு, எஸ்சி, எஸ்டிக்கு, எக்ஸ் சர்வீஸ் மேனு, பிடபிள்யூடிக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? இதை வந்து இதுக்கு யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. Thanks for watching.